ஹாய் எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ இன்றைக்கி எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். ஸோ சின்ன ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட இந்த வருஷம் நிகழ்வு வந்து எனக்கு நான் பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, போன வருஷம் இதே டேட்டில் வந்து நான் பண்ண எல்லா விஷயமுமே எனக்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுத்துச்சு. கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னா, நம்மளுக்கு ஒருத்தவங்க துரோகம் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம கெஞ்சிக்கிட்டோ அழுதுகிட்டோ நிற்கக்கூடாது. அவங்கள வந்து நம்ம சிரிச்சுட்டே ஹேண்டில் பண்ணிட்டு போயிடணுங்கிறத மட்டும் நான் இப்போ வந்து உறுதியாக இருக்கேன். ஸோ என்னோடய லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த வயசுலேயே எஃபோர்ட் போட்டு வந்து நிற்கிறேன்னா, நிறைய ஏமாற்றங்கள். அந்த ஏமாற்றம் உண்மையாக நம்மக்கிட்ட பேசிட்டு கடைசியில் பொய்யா நடிப்பாங்க. ரெண்டாவது பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் எதாக இருக்கீங்களான்னா, ஆமாங்க, என்னோடய கஸ்டமர் என்னோடய கஸ்டமர்னால தான் நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். அதுவுமே நான் ஒன்ஸ் மோர் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களான்னா, ஆமாங்க, காலையில் எழுந்திரிச்சேன். ஸோ இன்றைக்கி காலையில் நான் கீழே இறங்கி வரும்போது எனக்கு கீழே கிடந்து ஒரு அஞ்சு ரூபா காயின் கிடச்சிச்சு. ஸோ அதுவுமே எனக்கு வந்து இந்த வருஷத்தில் வந்து எல்லாம் சக்ஸஸாக கொடுக்கறதுக்கு துரோகம் ஒருத்தர் தான் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஹாப்பி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் நம்மளுக்கு இருப்பாங்க. அந்த துரோகத்தையும் நான் சில விஷயம் அவங்களுக்கே தெரியும் எவ்வளோ பொய் சொல்கிறாங்கன்னு. அதையுமே சில வருஷத்துக்கு அப்புறம் அதுவும் கடந்து போகும்னு மட்டும் நான் நம்புகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த காயின் தான் எனக்கு கிடச்சிச்சு. I love you. இன்றைக்குமே என்னோட இன்ஸ்டாவில் வந்து செம்ம வைரலாக வீடியோஸ் போயிட்டுருக்கு. நம்ம எவ்வளோ தூரத்துக்கு போகிறோன்னு முக்கியம் இல்லை, ஆனால் என்ன சாதிக்கிறோம் அப்படின்னு தான் முக்கியம். எப்படி சாதிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் அதை போய்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy new year. அதே சேம் டைம் என்னை ஏமாற்றிட்டு இருக்கிறவங்க, எனக்கு பொய் சொல்லி என் கூட இருந்தே என்னைய வந்து காரியம் சாதிச்சுட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் மிக்க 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 நன்றின்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் உங்களுக்கே தெரியும் நீங்கள் எவ்வளோ பொய் சொல்கிறீங்கன்னு. அதே விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருந்தால் அதை வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு புரியாது. ஸோ இன்றைக்கி டே வந்து நம்ம ஹாப்பியாக போகிறதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் செய்வோம். நான் இப்பயும் சொல்கிறேன், என்கிட்ட பொய் இந்த ஃப்ராடு இதெல்லாம் பேசாதனால தான் கடவுள் என்னை இந்த நிலைமைக்கு வச்சுருக்காரு. ஸோ நீங்களுமே தயவு செய்து சொல்கிறேன், லைஃப்பில் ஜெயிக்கணும்னு நினச்சோம்னா உங்களை நம்பி இருக்கிறவங்கள ஏமாற்றாதீங்க, பொய் சொல்லாதீங்க, சரிங்களா? ஸோ எனக்காக இருந்தவங்க எல்லாரும் உண்மையாக இருங்க, தயவு செய்து பொய்யா இருக்காதீங்க. பொய்யா இருந்தீங்கன்னா எதுலேயுமே ஜெயிக்க முடியாது, சரிங்களா? நான் உண்மையாக இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கேன், சரிங்களா? ஹாப்பியாக இருக்கேன்னா இல்லையோ, வலிக்குதா என்னமோ கடவுள்கிட்ட சொல்லி அழுதுட்டு போயிடுவேன். ஸோ என்னோடய உறவுகள் எனக்கு பிடிச்சவங்க, எனக்காக ஒரு அஞ்சு பேர் இந்த விஷயத்த வந்து என்னோடய கஸ்டமர் ஆகிய நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஹாப்பி நியூ இயர் எல்லாத்துக்கும். ஸோ இன்றைக்கி சேம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு வந்த மாதிரி இந்த வருஷம் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம என்னென்ன சாதிச்சோன்னு இப்போ பார்த்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னோட இந்த ஷாப் இருக்கு இல்லையா, இந்த ஷாப் வந்து இருங்க ஒரு நிமிஷம். இந்த ஷாப் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, சக்ஸஸாக கொண்டு வந்து ஜிஎஸ்டி வாங்கி நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே ஆன்லைனில் கொண்டு போகிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஒரு ஃபேக்ட்ரி போட போகிறோம். சொந்த வீடு கண்டிப்பாக வாங்கணும். அதுக்கு என்ன எஃபோர்ட் போடணுமோ போட்டுக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? ஸோ கூடிய விரைவில் அதுவுமே உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்துவேன். ஸோ அதுக்கான முயற்சி எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான். இன்றைக்கி நான் இந்த நிலமையில நிற்கிறதுக்கும், நான் அழுகும் போது என் கண்ணை தொடச்சி விட்ட என் கஸ்டமருக்கும், என்னை இந்த நிலைமைக்கு கொண்டாந்து வச்சுருந்தீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்குவேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கடையை மாற்றினது, அதுக்கப்புறம் ப்ராடக்ட் ஆன்லைன் கொண்டு போனது, அதுக்கப்புறம் அதில் என்னென்ன சக்ஸஸ்ஸுங்கிறதோட அதில் நிறைய ஃபெயிலியர் இருக்குது. அதுக்குள்ளே போனங்காட்டி தான் எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிச்சு. ஆன்லைன் ஆன்லைனுன்னு சொல்கிறோம், ஆன்லைனுக்கு அப்புறம் எவ்வளோ ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத நான் அப்போ தான் ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கடை வந்து எனக்கு செம்ம சக்ஸஸாக கொடுத்துச்சுங்க. நிறைய விஷயத்த கொடுத்துச்சு. நிறைய எஃபோர்ட் போடணும். நான் ஒரு ஆளாக தான் இருக்கேன், எஃபோர்ட் போடுறேன், எல்லா பிரச்சனையும் பார்த்துட்ருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த கடையில் இருக்கும்போது ஆன்லைனு கடையில் நார்மலாக வேலை செய்வோம். இங்கே வந்து ரெகுலர் கஸ்டமர் இல்லாமல் ஸோ வாக்கிங்ஸ் போயிட்டு இருக்கிறவங்களும் நம்ம கடைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் கூகுள் சர்ச், இன்ஸ்டா இந்த மாதிரி எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ உங்களோட இதுக்கு நன்றி. இந்த வருஷம் நம்ம கண்டிப்பாக கடைக்கு வந்து ஆள் போட்டுருவோம். ஏன்னா என்னால் சமாளிக்க முடியல. அதுக்கப்புறம் வீ வீடு வீடு ஃபேக்ட்ரி போடுவேன். சரிங்களா? இது மூணையும் நான் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே பண்ணுவேன். ஆள் போடுறது, ஃபேக்ட்ரி, வீடு. சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மூணில் என்னால் எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ அவ்வளோ போட்டு கண்டிப்பாக நான் ஜெயிச்சு வருவேன். ஸோ இந்த வீடியோ அதுக்காக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து <laughs> பிஸி ஆகிட்டேன்னா வீடியோ போட முடியாதுன்னு தான் காலையில் எடுத்தேன். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். நீங்களும் எஃபோர்ட் போடுங்க, கண்டிப்பாக வர முடியும். யாரையும் சார்ந்து வாழாதீங்க, யாரையும் இந்த இடத்துல வச்சு நம்பாதீங்க. நம்புனீங்கன்னா ஏமாந்து தான் நிற்பீங்க. பாசங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம ஏமாந்துருவோம். சரிங்களா? அந்த பாசம் மண்ணாங்கட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை டவுன் ஆக்கி உட்கார வச்சுருவாங்க. ஸோ நானும் அப்படி தான் ஹோல்ட் பண்ணி உட்காந்துருக்கேன். ஆனால் என்கிட்டயே அவங்க பொய் சொல்லுவாங்க, நிறைய பொய் சொல்லுவாங்க. சரிங்களா? உங்கள்கிட்டலாம் பொய் சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க.
கண்டிப்பாக எனக்கும் ரொம்ப ஃபீலிங்ஸ், எமோஷன் எல்லாமே இருக்கும். சரி, அவங்க போக்குலேயே போய் அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இந்த வருஷத்தில் நான் முடிவு பண்ணிட்டேன். சரிங்களா? சரி, ஓகே காய்ஸ், எல்லாத்துக்கும் wish you happy new year. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேறு லெவல் கொண்டு போங்க. இந்த மூணு சக்ஸஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவேன். என் கடையை வந்து நெக்ஸ்ட் லெவலில் நான் என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேனோ அதை அனைத்துமே பண்ணிடுவேன். ஓகே, நீங்களும் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், யாரையுமே சார்ந்து இருக்காதீங்க. ஸோ என்னோடய அனுபவத்தில் நான் பட்ட கஷ்டங்கள் இவ்வளோன்னு சொல்ல முடியாது, நிறையா. அது எவ்வளோ சொன்னாலும் என்னோடய அழுகை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணுலலாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் அழுதுருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து நான் அழுகாத அழுகையே இல்லை, இந்த இடம்லாம் தேஞ்சு போகிற அளவுக்கு அழுதுருக்கேன். ஸோ இனி வந்து நம்மளை அழுக வச்சவங்கள நம்ம அழுக விட்டுட்டு நம்ம இதை பக்கம் வந்து நின்று பார்ப்போம். சரிங்களா? அவங்கள பிடிச்சிருந்தா அவங்களே வந்து வருவாங்க, பிடிக்கலையா அவாய்ட் பண்ணுறாங்களா நம்மளாவே இப்படி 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 போயிடணும். ஆனால் நம்மளை பிடிச்ச மாதிரியும் நடிப்பாங்க, பிடிக்காத மாதிரியும் இருப்பாங்க. அது என்ன கேரக்டர்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ என்னோடய வாழ்க்கையில் நான் சக்ஸஸை ஏன் நோக்கி போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சொந்த ஊரில் இருந்து நான் யாரோட உதவியும் இல்லாமல் நான் கெத்தாக நிற்கிறேன் பார்த்தீங்களா, அங்கே நிற்கிறேன். என் வீட்டுக்காரோட சப்போர்ட்டோ யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நான் நிற்கிறதுல தான் எந்த ஆம்பளை துணை இல்லாமல் நிற்கிறேன் பார்த்தீங்களா காயுமா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமரே சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். பெண் பெண் குழந்தைகள் தப்பான வழிக்கும் போகக்கூடாது. அதே சேம் டைம் வந்து பிஸ்னஸ் பண்ணி அதில் எப்படியாவது சக்ஸஸ் பண்ணி வரணும் அப்படிங்கிறத என்னோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போன வருஷம் வந்து நான் இதை இதை பண்ணேன், இதை தான் முடிச்சேன்னு சொல்லி போட்டிருந்தேன். இந்த வருஷம் எனக்கு அதுக்கு டைம் இல்லை. ஆனால் இப்போ சொல்கிறேன், இந்த வருஷம் ஸ்டார்டிங் டேட்லேயே சொல்கிறேன், கண்டிப்பாக சக்ஸஸ் இது மூணுல ரெண்டு நாச்சும் நான் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இயரில் உங்கள்கிட்ட இந்த பதிலை சொல்லுவேன். சரிங்களா? ஸோ என்னோடய காஸ்டியூம் வந்து இது பழைய சாரீ தாங்க. ஸோ இது என்னோட என்ன சொல்கிறது, எனக்கு பிடிச்ச சாரீ. இன்றைக்கி வேர் பண்ணி இதுக்கு வீடியோ போடணும் அப்படின்னு என்ன சொல்கிறது, நம்மளை சில பேர் நினைக்கலனாலும் நம்ம நினைக்கணும் இல்லையா, அதுக்காக இதை வேர் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்துக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கும் என்னோடய கஸ்டமருக்கும் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்புறேன். எல்லாத்துக்கும் happy new year. I love you guys. எல்லாத்துக்கும் பாய், டேக் கேர்.